அன்னாச்சி பழத்தை வாங்கிட்டு சாப்பிட்றதுக்கு தோல் செத்துறோன்னு பாதி பழத்தை வெட்டி கீழே கடாசிடுவாங்க. ஆனால் அது மாதிரி பண்ணாமல் இது மாதிரி வெட்டுனீங்கன்னா ஃபுல் பழத்தையும் சாப்பிட்லாங்க. சூப்பரான ஐடியாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் 3 மாதத்துக்கு ஒரு டைம் சார்ஜர் ஒயரை மாற்றுவாருங்க. அந்த முனையை மடக்கி மடக்கி வீணாக்கிடுவாருங்க. அதை தடுக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான ஐடியாங்க. ஸ்ப்ரிங் மட்டும் இருந்தால் போதுங்க. முனையில் போட்டு விட்டிங்கன்னா ஒயர் மடங்கவே மடங்காதுங்க, வீணாகவும் ஆகாது. சூப்பரான ஐடியாங்க. வெள்ளை கலர் பளிங்கு கல் எடுத்துகிட்டு வந்து அதை கட் பண்ணி அழகாக ஒரு கோப்பை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை பாலிஷ் போட்டது அப்புறம் அந்த கப்பை பாருங்க, பார்க்க சும்மா பல பல பலன்னு வேறு லெவலில் இருக்குங்க. வீட்டுக்கு முட்டை வாங்குறோம்னா வாரத்துக்கு ஒரு டைம் 20-30 முட்டை வாங்குவோங்க. அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் அடுக்கி வைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கு பதில் இந்த மிஷின் இருந்துச்சுன்னா அழகாக அடுக்கி வைக்க முடியுங்க. எடுக்கிற பாருங்க எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு, வேறு லெவலுங்க. அட இங்கே பார்த்தீங்களா, இந்த ஐடியா தெரிஞ்சால் போதுங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான பார்க்கிங் டைல்ஸை நம்மளே செஞ்சுக்கலாங்க. பாலித்தீன் கவர் எடுத்துகிட்டு வந்து அதுக்குள்ளே சிமெண்ட் கலவை போட்டு அழகாக சூப்பராக பார்க்கிங் டைல்ஸ் செஞ்சுட்டாங்க பாருங்க, வேறு லெவலுங்க. இந்த ஆப்பிரிக்காவில் இருக்கவங்களாம் ரொம்ப குறும்பு பிடிச்சவங்களா இருப்பாங்க போல இருக்குங்க. இந்த காருக்குள்ளே மனுஷனே உட்காந்துட்டு போக முடியாது. ஆனால் அதுக்குள்ளே பாருங்கள், ஒட்டகத்தை வச்சு அழகாக எடுத்துகிட்டு போகிறாங்க. செம்ம சூப்பருங்க. ஐடியாவிலையும் இது செம்ம சூப்பரான ஐடியாங்க. பாருங்கள், கேஸில் வந்துட்டு கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குங்க. அது வீட்டுக்கு போகிற வலையை கூலிங் இறங்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த கேஸுக்கு ஏற்ற மாதிரி ஐஸ் கட்டியை அழகாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அது மேலே மாட்டி விட்றாங்க. செம்ம சூப்பர் ஐடியாங்க. அட இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சோபா பாருங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு பாலித்தீன் கவரை போட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷிங் மிஷினில் வச்சு அதை கம்ப்ரஸ் பண்ணி உள்ளே இருக்க காற்றெல்லாம் எடுத்து பேக் பண்ணுறாங்க. பேக் பண்ணி கடைசியாக பாருங்கள் ஒரு சின்ன பொட்டிங்க அந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே போட்டு அதையும் பேக் பண்ணி நம்மளுக்கு ஆன்லைனில் டெலிவரி பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய பொருளை எவ்வளோ சின்ன பொருளாக மாற்றி அதை ஆன்லைனில் டெலிவரி பண்ணுறாங்க பாருங்கள். செம்ம திறமைங்க உங்களுக்கு. அட இங்கே பார்த்தீங்களா, சோறு ஆக்குறதுக்கு அரிசியை கழுவுவாங்க. அதுக்குன்னு ஒரு புது பாத்திரம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வச்சு கழுவுறப்ப அரிசி எதுவும் கீழே போகாதுங்க. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க, வேற லெவலுங்க. அட இங்கே பார்த்தீங்களா இவர் பண்ணுற வேலையை, மாட்டோட நெத்தியில் ஹெட்லைட்டை கட்டி நைட் டைமில் மேட்சில் அனுப்புறாருங்க. யாரு கொள்ளையே தெரில, மாடு பூந்து விளாசு விளாசுன்னு விளாசிட்டு இருக்குங்க. அட இங்கே பார்த்தீங்களா இவர் பண்ணுற வேலையை, மாட்டுக்கு ஹெட்லைட்டை கட்டி விட்டு நைட்டில் மேய விட்றாருங்க. பாவங்க, யார் விட்டு கொள்ளையோ மாடு பூந்து விளாசு விளாசுன்னு விளாசுதுங்க. நைட் டைமில் வீட்டில் கரண்ட் இல்லாதப்ப அதிக வெளிச்சம் கிடைக்கணும் அப்படின்னா ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு 1 இன்ச் கப்பை கவுத்து வச்சுட்டுனா போதுங்க. செம்ம சூப்பராக அதிகமாக வெளிச்சம் கிடைக்குங்க. வெந்த உருளைக்கிழங்கு இருக்குது பாருங்க. அதோட தோலை உரிக்கிறதுக்கு பல டெக்னாலஜி பார்த்துருப்பீங்க. ஆனால் எல்லா டெக்னாலஜியும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இது இருக்குங்க. அழகாக ஒரு துணியை போட்டு மேலே தட்டை வச்சு அழுத்தி எடுத்தா எல்லா தோலும் அழகாக உரிச்சிட்டு வருதுங்க. வேற லெவலுங்க. பார்க்குறதுக்கு கிரிசு எடுத்து டப்பால போகிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இதுதான் தேனாங்க. அதுவும் சுத்தமான தேனா, மலை தேனாங்க. அதான் இப்படி இருக்காங்க. பார்க்குறதுக்கு கிரிசு எடுத்து டப்பால போகிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இதுதான் தேனாங்க. அதுவும் சுத்தமான தேனா, மலை தேனாங்க. அதான் இப்படி இருக்காங்க.
அட இங்கே பாருங்க, வடையை தட்டி தரத்துக்கு சூப்பராக ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் இருக்க ஸ்பெஷலே பாருங்க, உளுத்தம் வடையில அழகாக ஓட்டையை போட்டு தருதுங்க. வேற லெவலுங்க. அட இங்கே பாருங்க, உளுத்தம் வடை போடுறதுக்கு சூப்பராக ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் ஹைலைட்டே என்னன்னா, அதில் பாருங்க ஹோல்ஸ் கூட சூப்பராக போட்டு தருது. வேற லெவலுங்க. இந்த யானை குட்டிக்கு எவ்வளோ அறிவு இருக்குது பாருங்க. ஒரு டின்னு கேனை குடிச்சிட்டு வெளில கடாசிட்டு போயிட்டாங்க. அதை எடுத்து அழகாக குப்பை தொட்டியில் போடுது. சரியான யானை குட்டிங்க. சரியான கருவிங்க. ஒரு வாட்டி அள்ளுறாரு, ஒரு மூட்டையை ஃபுல்லாக பிடிச்சிட்டாருங்க. செம சூப்பருங்க. கிச்சனில் ஒட்டுறதுக்குனே இந்த ஃபாயில் ஷீட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் வந்துட்டு தீ பட்டாலோ இல்லைன்னா தண்ணி பட்டாலோ எதுவுமே டேமேஜ் ஆகாதாங்க. என்ன அருமையாக இருக்குன்னு பாருங்கள். வேற லெவலுங்க. கையை சுட்டுக்காமல் எண்ணெய் சட்டியில் வடையை போடுறதுக்கு செம்ம சூப்பரான ஐடியானா அது இதுதாங்க. என்ன அருமையாக போடுறாரு பாருங்க. வேற லெவலுங்க. இந்த ஐடியாவை பார்த்தீங்களா, செம்ம சூப்பராக இருக்குங்க. கான் அடித்து முத்து சோளம் போட்டிருக்காங்க. வரிசைக்கு வரிசை அழகாக பைப் போட்டு சூப்பராக தண்ணி விட்றாங்க. அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, நல்லா வளர்ந்த கடல செடியை நல்லா நசுக்கி விட்டு மேலே மண்ணள்ளி போடுறாங்க. என்னன்னு கேட்டால் ஒரு ஒரு கிளையும் மண்ணில் படுறப்ப நிறையா தூர் இறங்குமாங்க. அதுக்கு தான் இந்த ஐடியாவாங்க. இது மூலமாக நிறையா கடல கிடைக்குமா. எவ்வளோ சூப்பராக யோசித்து வேலை பார்க்குறாங்க பாருங்கள். வேறு லெவலுங்க. அட இங்கே பாருங்க, நானும் கொல்லையில் மக்காசோளம் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது, ஊர் உலகத்தில் இருக்க எல்லா பச்சைக்கிளியும் நம்ம கொல்லையில் தாங்க வந்து உட்காருது. அதுக்கு தாங்க இந்த ஐடியா. இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா இந்த சத்தத்தை கேட்டு ஆள் நிற்கிறாங்க அப்படின்ட்டு பச்சைக்கிளி வரவே வராதுங்க. செம சூப்பரான ஐடியா. தானியத்தை காய வச்சுட்டு அதை கூட்டுறதுக்கு மரத்தை போட்டு குனிஞ்சு நெளிஞ்சு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதை தடுக்கிறதுக்காக செம சூப்பராக ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. வேற லெவலுங்க. பிளாஸ்டிக் டப்பா எம்டியாக இருந்தால் நல்லா இருக்காது, மேலே டிசைன் ஓட்டினா தான் நல்லா இருக்கணும். அதுக்குன்னு ஒரு மிஷினை வாங்கி வச்சு எவ்வளோ அழகாக ஓட்டுறாங்க பாருங்கள். செமையாக இருக்குங்க. உங்கள் வீட்டை ரொம்ப ஹைடெக்காக மாற்றணும் அப்படின்னா இந்த பல்பெல்லாம் வாங்கி போடுங்க. பார்க்குறதுக்கு செம சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கிறிஸ்டல் பல்புங்க. அதுவும் டைமண்ட் ஷேப்பில் இருக்குங்க. இதெல்லாம் வாங்கி மாட்டினீங்கன்னா அப்படியே வீடு செம சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறதுக்காகவே ஒரு மிஷின் பண்ணியிருக்காங்க பாருங்க. அழகாக அதை கொண்டு போய் செடி பக்கத்தில் நிறுத்தி வாளியை சாய்ச்சி தண்ணி ஊற்றுறாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. யூடியூப்பில் கிச்சன் வீடியோலாம் பார்த்தோம்னா 1/2 கிலோ மாவு போடுங்க, 3/4 கிலோ சர்க்கரையை போடுங்கன்னு சொல்கிறாங்க. அதை அளந்து போடுறதுக்கு தாங்க இந்த கருவி. இது மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளோ போடுறோம் அப்படிங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கலாங்க. செம்ம சூப்பரான கருவிங்க. வர வர காட்டு பன்னி தொந்தரவு தாங்க முடியலங்க. அதுக்காக பாருங்கள், சோள கொல்லைக்குள்ள ஸ்பீக்கரை வச்சு அழகாக நாய் சவுண்டை போட்டு விட்றாங்க. நடுவில் கன் சத்தம்லாம் கேட்குதுங்க. இதை கேட்டுட்டு காட்டு பன்னி கொல்லை பக்கமே வராதுங்க. செம்ம சூப்பரான ஐடியாங்க.